வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்ப பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்கிறோம். ஒரு ஊரில் ஒரு ப பல் மருத்துவர் இருந்தார். பல் மருத்துவர்கிட்ட ஒரு பேஷண்ட் போனார். அப்போ அவர் செக் பண்ணார். செக் பண்ண உடனே இப்போ டாக்டர் சொன்னார், உங்களுக்கு பல் சொத்தையாக இருக்குது, பல்லை பிடுங்கணும் அப்படின்னாரு. அப்படிங்களா, சரி பல்லை பிடுங்கிடுங்க அப்படின்னு சொன்னார். எவ்வளோ காசுன்னு கேட்டார். ஆயிரத்தி இரநூறுவா அப்படின்னு சொன்னார். ஐயோ, ஆயிரத்தி இரநூறுவாயா, ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் என்னால் அவ்வளோ காசு கொடுக்க முடியாது, கொஞ்சம் குறைச்சி பண்ணலாமா அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை குறைச்சி பண்ணலாம், அனஸ்தீசியா இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அப்படி நான் அனஸ்தீசியா இல்லாமல் பண்ண பண்ணுறதுனா பல் வலிக்கும் ரொம்ப, உங்களால் வலி தாங்க முடியாது அப்படின்னாரு. அதனால் பரவாயில்ல டாக்டர், என்கிட்ட காசு இல்லை, இருந்தாலும் நான் அனஸ்தீசியா இல்லாமல் பிடுங்கிறதுக்குனா என்ன கா அதாவது மயக்க மருந்து இல்லாமல் பிடுங்கிறதுனா என்ன காசு ஆகும்னு சொல்லுங்கன்னாரு. ஐநூறுரூவா கொடுத்தா போதும் அப்படின்னாரு. சரியா அப்படியே பிடுங்கன்னாரு. சரின்னு போனார். பல்லை பிடுங்கிட்டாரு. பிடுங்கிட்ட உடனே பிடுங்கிட்டு பார்க்குறாரு, அந்த பேஷண்ட் வந்து ஒன்றுமே இல்லாமல் கொஞ்சம் கூட வலி காமிக்காமல் ரொம்ப பொறுத்துக்கிட்டு இருந்துட்டார். உடனே டாக்டர் வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெரிய அதிசயமான மனிதராக இருக்கீங்க நீங்கள், யாரும் இது வரைக்கும் என்னுடைய சத்திரத்தில் இவ்வளோ நாள் மருத்துவத்தில் யாரையும் பல்லை பிடுங்கி இது போடாமல் அனஸ்தீசியா கொடுக்காம பிடுங்குனதே இல்லை, நீங்கள் அதையும் தாங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னா பெரிய சா சாதனை, வலி கொஞ்சம் கூட வலியை வெளிக்காட்டாமல் சாதாரணமாக இருந்தீங்க, பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸை கொடுத்தாரு. இல்லை பீஸை வேணாம், நான் உங்களை ஒரு கேஸ் ஸ்டடிக்கு வச்சுக்கிறேன், இதை வந்து எல்லார்கிட்டையும் நானே சொல்ல போகிறேன், எவ்வளோ பெரிய வ வலிமையான மனிதர் நீங்கன்றதை எல்லார்கிட்டையும் சொல்ல போகிறேன் அப்படின்னுவாரு. அவர் சரின்ட்டு ஒரு பீஸா கூட பீஸை கொடுக்காம போயிடுவார். போயிடுவார். அப்புறமா பார்த்தா ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து இந்த டென்டல் டாக்டருங்களாம் வீக்லி மீட்டிங் போடுவாங்க. இந்த வீக்லி மீட்டிங்கில் அவங்கவுங்களுக்கு அந்த வாரத்தில் நடந்த பேஷண்ட்டுகளுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணிக்குவாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றத ஷேர் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அந்த டெக்னாலஜி தான் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அப்படி ஷேர் பண்ணுவாங்க. அப்படி ஷேர் பண்ணும்போது ஒரு டாக்டர் சொன்னார், இது மாதிரி என்கிட்ட பேஷண்ட் வந்தார், அவர் பல்ல அனஸ்தீசியா கொடுக்காமலே பல்ல பிடுங்கிட்டு போயிட்டார், வலியை கொஞ்சம் கூட காமிக்கலன்ட்டு ஒரு பெருமையாக சொல்லிட்டு இருந்தார். அப்படியா, ரொம்ப பெரிய சாதனையாச்சே அப்படின்னு எல்லா டாக்டரும் கை கொடுத்து இது பண்ணாங்க. உடனே ஒரு டாக்டர் எழுந்து ரொம்ப கோவமாக, இப்போ என்னைக்குன்னு கேட்டார். அவர் தேதியை சொன்னார். அன்றைக்கி தான் என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தார், அவர்கிட்ட அனஸ்தீசியா கொடுத்துட்டு இங்கே வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அது பல்லுக்கு தானே, அது மயக்கம்லாம் வராது, பல்லு வாயில் கொடுக்குற அனஸ்தீசியா. அவர் எங்கே போ காணாமல் போயிட்டார், நான் எங்கடா அவரை தேடிட்டுருக்கேன் அப்படி தே ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக தேடின்னு கிடந்தேன் அப்படின்னாரு. அந்த பேஷண்ட் தான் அங்கே வந்தாருன்னு. உடனே அந்த டாக்டருக்கும் அவமானமாக போயிட்டு, அவன் அவர் இங்கே அனஸ்தீசியா கொடுத்துட்டு வாங்கி போட்டுக்கிட்டு இங்கே வந்து நம்மக்கிட்ட வந்து பிடுங்கிக்கிட்டாரு, நம்மளும் காசு வாங்கலை, இவர்கிட்டையும் காசு வாங்கலை, கொடுக்கல அப்படின்ட்டு அப்படி இது பண்ண. இதுதான் வாழ்க்கையில் அனுபவம் வந்து நம்ம ஏமாற்றணும்னு நினைக்கிறோம், நம்ம எப்படி இருந்தாலும் ஏமாற்றிடுவாங்க. நம்ம எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும் ஏமாற்றணும்னு நினைக்கிறோம், நம்ம சாதாரண மனிதர் கூட நம்மளை ஏமாற்றிடுவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் எப்பயுமே இதோடு இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணுன்றது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.